அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜேஷ். ஒரு கார் வாங்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அது புதிய காராக இருந்தாலும் சரி, யூஸ்டு காராக இருந்தாலும் சரி, சமீப காலகட்டத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி என்பது மேனுவல் கியர் கொண்ட காரை வாங்கலாமா அல்லது ஆட்டோமேட்டிக் கியர் கொண்ட காரை வாங்கலாமா? இதிலேயே பல பேருக்கு குழப்பம் உள்ளது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் ஆட்டோமேட்டிக் கார்கள் அதிகமாக இந்தியாவில் கிடையாது. அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூ, மெர்சிடிஸ் பென்ஸ் அந்த மாதிரி ஹை ரேஞ்ச் ப்ரீமியம் கார்களில் மட்டும்தான் அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் கார்கள் இருந்தன. ஆனால் இன்றைக்கு நிலைமை அப்படி கிடையாது. இன்றைக்கு எல்லா கம்பெனிகள்லையுமே லோ பட்ஜெட்லேயுமே உங்களுக்கு ஏஎம்டி கியர் பாக்ஸ் கொண்ட கார்கள் வருவதால் அதை தேர்ந்தெடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்குது. அப்போது இந்த ஆட்டோமேட்டிக் கார்கள் யாருக்கு தேவைப்படும், மேனுவல் கியர் கொண்ட கார்கள் யாருக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கார் தேர்ந்தெடுப்பது எளிதாக இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நிலைமையிலையும் இந்தியாவில் அதிகமாக ஓடக்கூடிய கார்கள் எது என்று கேட்டால் அது மேனுவல் கியர் கொண்ட கார்கள் தான். ஓகே, அதே சமயத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கார்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. அதற்கான தேவையை அறிந்து நிறைய கம்பெனிகள் ஆட்டோமேட்டிக் கார்களை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆனால் பல பேர் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கார்களை வாங்கிட்டு சில நாட்களில் வித்துடுறதை நம்ம பார்க்குறோம், சேல்ஸ் பண்ணிடுறாங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று அதில் மிஸ் ஆகுது அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த ஏதோ ஒன்று என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு மேனுவல் கியர் கொண்ட காரை நல்லா ஓட்ட தெரிஞ்ச ஒருத்தருக்கு சில நேரங்களில் ஆட்டோமேட்டிக் கார்கள் வந்து திருப்தியை அளிப்பதில்லை. நான் ஆட்டோமேட்டிக் கார் வைக்கிறது எனக்கு ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறத நான் பார்த்துருக்கேன். அதாவது ஆட்டோமேட்டிக் கார் வச்சுருக்கேன், எங்கள் வீட்டில் ஆட்டோமேட்டிக் கார் இருக்குது அப்படிங்கிறத பெருமையாக நினைக்கக்கூடிய மனநிலையில் போய் ஒரு ஆட்டோமேட்டிக் காரை நீங்கள் வாங்கக்கூடாது. ஏன் அப்போ மேனுவல் கார் இருந்தால் என்ன பெருமை இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு காலத்தில் கார் இருந்தாலே பெருமை என்று நினைத்தார்கள். இன்றைக்கு ஆட்டோமேட்டிக் கார் இருப்பதை பெருமை என்று நினைக்கிறார்கள். அப்படி நினைக்கக்கூடாது. அப்படி பார்க்கும் பொழுது மேனுவல் கியர் கொண்ட கார்கள் இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தத்தான் செய்கின்றன. இப்போ நான் தெளிவாக சொல்றேன், யாருக்கு மேனுவல் கியர் கார்கள் செட் ஆகும் அப்படின்னு சொல்றேன். அதாவது நீங்க ஒரு பெர்ஃபார்மன்ஸை விரும்பக்கூடிய நபர், உங்களுக்கு வந்து வீட்டில் அதிகமாக லேடிஸ் யாரும் டிரைவ் பண்ண மாட்டாங்க, மேக்சிமம் நீங்கள் மட்டும்தான் டிரைவ் பண்ணுறீங்க. உங்களுக்கு மேனுவல் கியர் கொண்ட காரை நல்லா ஓட்ட தெரியும் அப்படின்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு நீங்கள் மேனுவல் கார்களை வாங்கிருங்க.
அதே சமயத்தில் உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வேணும், அதாவது எனக்கு பிடிச்ச மாதிரி நான் டிரைவிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மேனுவல் காரை வாங்கிருங்க. இது எல்லாமே ஆட்டோமேட்டிக் காரில் மிஸ்ஸிங் ஆகும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு இடத்துல ஒரு ஓவர்டேக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னு வைப்போம். இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு ஒரு பலேனோ காரே நான் எடுத்துக்கிறேன். பலேனோவில் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சிசி கொண்ட ஒரு என்ஜின் இருக்குது, அதில் மேனுவல் கியர் கொண்ட கார் இருக்குது. அதுலேயே தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சிசியில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கார் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு காரையும் எடுத்துக்குவோம். ஒரு ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எயிட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு ட்ரக்கை வந்து நீங்கள் ஓவர்டேக் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா, இந்த ரெண்டு காரில் எந்த கார் குயிக்காக ஓவர்டேக் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேனுவல் கியர் கொண்ட காரை வச்சு நீங்கள் குயிக்காக ஓவர்டேக் பண்ணலாம். உங்கள் டிரைவிங் ஸ்கில் நல்லா இருந்தா, அதாவது மேனுவல் காரில் நீங்கள் ரொம்ப ஸ்கில்டு டிரைவராக இருந்தா. அதே சமயத்தில் ஆட்டோமேட்டிக் காரை வச்சு நீங்கள் அவ்வளோ குயிக்காக வந்து நீங்கள் ஓவர்டேக் பண்ணிட முடியாது. நீங்கள் ஆக்சலரேஷன் பண்ணாலும் கூட அது உடனடியாக மேனுவல் கியர் அளவுக்கு பிக் பண்ணி அப்படி போகாது அப்படிங்கிறதான். இப்போ நீங்கள் ஃபிஃப்த் கியரில் போயிட்டு இருக்கீங்கன்னு வைப்போம். அந்த ட்ரக்கை ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணலாம், தேர்டு கியருக்கு உடனே வந்துடலாம், அல்லது செகண்ட் கியருக்கு கூட வரலாம். மேனுவல் காரில் வந்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட் பண்ணி கிளச்சில் காலை எடுத்துட்டிங்கன்னா அப்படி ஒரு ஒன் டூ த்ரீ செகண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா வண்டி அப்படி ஓவர்டேக் பண்ணி முன்னாடி போயிடும். ஒரு குயிக் ஓவர்டேக்கிங் தேவைப்படும் பொழுது அந்த இடத்துல மேனுவல் கார்கள் நல்ல பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தும். அதே சமயத்தில் ஏஎம்டி கியர் பாக்ஸில் இருக்கக்கூடிய அதே பலேனோவை நீங்கள் அதே இடத்துல நீங்கள் ஃபுல்லாக ஆக்சிலேட்டர் பண்ணாலும் கூட அது ஐந்தாவது கியரிலிருந்து மூன்றாவது கியருக்கோ இரண்டாவது கியருக்கோ வரும், ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆனால் அந்த மேனுவல் காரில் இருக்கக்கூடிய பிக்கப் வந்து இதில் இருக்காது. ஆனால் சேம் என்ஜின் தான். இந்த ஒரு சின்ன டிஃப்ரென்ஷியேட் இது வந்து பல நேரங்களில் இந்த மேனுவல் கார் ஓட்டுனவங்களுக்கு ரொம்பவே ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதே மாதிரி ஏஎம்டி கார்கள், அதாவது ஆட்டோமேட்டிக் கார்களில் பார்த்தீங்கன்னா கியர் வந்து மாறக்கூடிய ஒரு சின்ன லேகிங் வந்து லைட்டாக தெரியும். ஒவ்வொரு இடத்துலையுமே அப்படி ஒவ்வொரு கியரும் சேஞ்ச் ஆகிறது சின்னதாக தெரியும். ஆரம்ப காலத்தில் ரொம்ப தெரிஞ்சுது, இப்போ பரவாயில்ல, இருந்தாலும் அந்த லேகிங் தெரியும். அப்படிங்கும் பொழுது டோட்டலாக இந்த மாதிரி விஷயங்களை வந்து எனக்கு பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் கியர் கார் பக்கம் போகக்கூடாது. ஒருவேளை அவங்க போகிறதாக இருந்தால் எது வாங்கணும் அப்படின்னா டிசிடி கியர் பாக்ஸ் கொண்ட கார்களை வாங்க வேண்டும். அதாவது நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வேணுங்க, எனக்கு கியர் லாகிங்லாம் தெரியக்கூடாது, ஆக்சிலேட் பண்ணால் அப்படி சர்ன்னு போகணும் அப்படின்லாம் நினைச்சிங்க அப்படின்னா D C T gear box dual clutch transmission உள்ள அந்த கார்களை வாங்கணும். ஆனால் காஸ்ட் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அந்த கார்கள் வந்து உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ரைட். ஆட்டோமேட்டிக் கார்களுக்கான தேவை எங்கே இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிகமாக சிட்டியில் டிரைவிங் ஆகுது. இன்னைக்கு சென்னை மாதிரி, ஹைதராபாத் மாதிரி, பெங்களூர் மாதிரி இடங்கள்ல வந்து ஹெவி க்ரௌட் இருக்கக்கூடிய ஏரியாக்களில் நிச்சயமாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கார்கள் தான் சிறந்தது அப்படின்னு சொல்வேன். இன்றைக்கு பெரும்பாலும் ஒரு ஆஃபீஸ் போகிறவங்க, ரொம்ப டென்ஷனில் இருக்கிறவங்களுக்கு அந்த கிளச்சை மிதித்து கியரை மாற்றி அந்த மாதிரிலாம் போகும்பொழுது ரொம்ப கடினமாக இருக்கும். அதே போல் இப்போ வயசானவங்க வந்து வீட்டில் இருப்பாங்க, ஒரு மகன் இருப்பாங்க, அவங்க அப்பாவும் டிரைவ் பண்ணுவாங்க, அவங்க மனைவியும் டிரைவ் பண்ணுவாங்க. அப்படிங்கும் பொழுது அதில் ஒரு நபருக்கு மேனுவல் கார் தெரிஞ்சிருந்து பிரயோஜனம் இல்லை, எல்லாரும் மேனுவல் கார் ஓட்டினா பிரச்சனை இல்லை. அப்படிப்பட்ட வீடுகளில் கண்டிப்பாக ஒரு ஆட்டோமேட்டிக் கார் உண்மையிலேயே ஒரு வரப்பிரசாதமான ஒரு விஷயம்தான். அதே சமயத்தில் இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அதாவது ஆட்டோமேட்டிக் கார் என்பது மேனுவல் கார்களை விட விலை அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அப்படிங்கிறது மேனுவல் கியர் கார்களை விட கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். எப்படி அப்படின்னா, ஒருவேளை டிரான்ஸ்மிஷனில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா மேனுவல் கியர் கார்களில் கியர் பாக்ஸில் அவ்வளோ ஈஸியில் கம்ப்ளைண்ட்ஸ் வராது, வந்தாலும் பெரிய அளவில் வந்து செலவுகள் வைக்காது. ஆனால் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் கார்களில் பார்த்தீங்கன்னா ரிப்பேர்ஸ் வந்துச்சு அப்படின்னா மெயின்டெனன்ஸ் காஸ்ட் என்பது அதிகம் என்பதையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அப்போ ஆட்டோமேட்டிக் கார் என்பது உங்களுக்கான தேவை இருப்பின் நிச்சயமாக அந்த கார் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் கருத்தில் கொள்ள வேண்டியது என்ன அப்படிங்கும் பொழுது, புது கார்கள் வந்து மேனுவல் கார்களை விட கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கருத்தில் கொள்ளணும். அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் ஒருவேளை டிரான்ஸ்மிஷனில் வந்து ஃபுல்லாக சென்சராக இருக்கிறதுனால ஏதாவது டிரான்ஸ்மிஷனில் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரிப்பேர் சார்ஜஸும் அதிகமாக வரும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். மற்றபடி பார்க்கும் பொழுது சிலருக்கு வந்து இப்போ நான் ஒரு வேலை செய்கிறேன் அப்படின்னா அது எனக்கு நான் செய்கிற வேலையை இன்னொருத்தர்கிட்ட சொல்லி நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சின்ன ஒரு லேக் இருக்கும்ல, அந்த லேக் எப்பவுமே நம்ம ஆட்டோமேட்டிக் கார்களில் ஃபீல் பண்ண முடியும். அது பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த ஏஎம்டி கியர் பாக்ஸ் கார்கள்லாம் நம்ம அதிகமாக ஃபீல் பண்ண முடியும். டிசிடியில் அப்படி கிடையாது. அதாவது நான் மேனுவல் கியர் காரையும் ஓட்டுறேன், ஆட்டோமேட்டிக் கியர் காரையும் ஓட்டுறேன். அதே சமயத்தில் இந்த மேனுவல் கியர் கார்களில் கிடைக்கக்கூடிய அந்த பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் அந்த ஃபீல் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக் காரில் கிடைப்பதாக நான் நினைக்கவில்லை. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா பல காரணங்கள் இருக்குது. அதாவது நான் ஹைவேல போகிறேன் அப்படின்னா ஓவர்டேக்கிங் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஒரு வாகனத்துக்கு பின்னாடியே நம்ம போயிட்டு இருக்க முடியாது. அப்போ ஹைவேல பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஓவர்டேக்கிங் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அதுலேயும் நல்ல டிராஃபிக் இருந்துச்சு அப்படின்னா சில நேரங்களில் ஒரு சில வினாடிகளில், அதாவது ஒரு மூன்று வினாடிகளில் கூட நீங்கள் ஓவர்டேக் பண்ண வேண்டிய சூழ்நிலைகளில் இந்த மேனுவல் கியர் கார் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். எனக்கு பிடிச்ச கியரில் நான் டிரைவிங் பண்ணுறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி நான் டிரைவிங் பண்ணுறேன். அதாவது கியர்களை வந்து எனக்கு தேவைக்கு ஏற்றாற்போல் நான் மாற்றிக்கொண்டே இருக்கிறேன். அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, அந்த ஃபீல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து ஆட்டோமேட்டிக் கியர்களில் கொஞ்சம் சாத்தியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஓவர்டேக்கிங்கை சடனாக நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஃபிஃப்த் கியர்லேருந்து சில நேரங்களில் செகண்ட் கியர் கூட வந்து என்னால் சடனாக ஓவர்டேக்கிங் பண்ணிட முடியும் மேனுவல் கியர் கார்களில். ஆனால் ஆட்டோமேட்டிக் காரில் பார்த்தீங்கன்னா டிசிடி கியர் பாக்ஸை தவிர்த்து நீங்கள் ஏஎம்டி அல்லது சிவிடியில் பார்க்கும் பொழுது அப்படி நீங்கள் ஆக்சலேஷன் பண்ணால் கூட அது ஐந்தாவது கியரில் இருந்து அப்படியே மூணு அல்லது ரெண்டுக்கு வரும். ஆனால் மேனுவல் கியர் கார்களில் பிக் பண்ணி போகிற மாதிரி அந்த அளவுக்கு பிக்கப்பை நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்படிங்கும் பொழுது சில நேரங்களில் நம்ம ஓவர்டேக் பண்ணவங்க திரும்ப ரிவர்ஸ்க்கு வர வேண்டிய சூழ்நிலைகள் ஆட்டோமேட்டிக் கார்களில் எனக்கு பல தடவை நடந்திருக்கு. அதனால எனக்கு அந்த பெர்ஃபார்மன்ஸ் பிடிக்கும் அப்படிங்கும் பொழுது நான் மேனுவல் கியர் கார்களை வந்து தேர்ந்தெடுக்கிறேன். அதே மாதிரி ஃபியூயல் எஃபிஷியன்சி, இன்றைய காலகட்டத்தில் ஃபியூயல் பிரைஸ் அதிகமாக இருக்கும் பொழுது மைலேஜ் பற்றி நம்ம ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது மேனுவல் கியர் கார்களில் நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கும் என்பது பொதுவாக எல்லாருக்கும் தெரியும். அதே சமயத்தில் ஆட்டோமேட்டிக் கியர் கார்களில் நல்ல மைலேஜ் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். ஆட்டோமேட்டிக் கார்களில் மைலேஜ் கிடைக்காது என்பது ஒரு மித். அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கார்களில் மைலேஜ் கிடைக்கவில்லை என்பது உண்மைதான். ஆனால் சமீபத்தில் வரக்கூடிய எல்லா ஆட்டோமேட்டிக் கார்களும் நல்ல ஒரு மைலேஜை தருகிறது என்பதுதான் உண்மை. இருந்தாலும் இந்த மேனுவல் கியர் கார்களில் ஆட்டோமேட்டிக்கை விட அதிக மைலேஜ் எடுக்க முடியும். எப்படி அப்படின்னா நம்மளுடைய டிரைவிங் ஸ்கில்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் நல்ல நைஸ் ஆக்சலேஷன் பண்ணி குயிக்காக நம்ம கியர்களை மாற்றும் பொழுது நல்ல மைலேஜ் எடுக்க முடியும். இப்போ உதாரணமாக சொல்கிறேனே, மேனுவல் கியர் கார்களில் ஃபர்ஸ்ட் கியர் போட்டுட்டு ஒரு பத்து கிலோமீட்டர் ஸ்பீடு போன உடனேயே நீங்கள் செகண்ட் கியர் மாற்ற முடியும். ஆனால் ஆட்டோமேட்டிக் கியர்களில் அப்படி மாறாது. ஆட்டோமேட்டிக் காரில் எப்படின்னா ஃபர்ஸ்ட் கியர்ல இருந்து செகண்ட் கியர் மாறுறதுக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் ஸ்பீடு போன பிறகு மாறும். ஆனால் உங்களுக்கு மேனுவல் காரில் நீங்கள் பத்து கிலோமீட்டர் ஸ்பீட்லேயே செகண்ட் கியர் மாற்ற முடியும். இருபது கிலோமீட்டர் ஸ்பீடு போன உடனேயே நீங்கள் தேர்டு கியர் மாற்ற முடியும் மேனுவல் காரில். ஆனால் ஆட்டோமேட்டிக் காரில் அப்படி மாறாது. அது ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர் தாண்டின பிறகு தான் அடுத்த கியர் மாறும். இப்படி ஆட்டோமேட்டிக் கார்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சர்டன் ஸ்பீடு போன பிறகு தான் உங்களுக்கு கியர்கள் மாறும். ஆனால் மேனுவல் காரில் நாம் விருப்பப்பட்டு அப்படியே கியர்களை மாற்றி நைஸ் ஆக்சிலேஷன் பண்ணி என்ஜினை வைப்ரேஷன் பண்ணாமல் அழகாக கொண்டு போனீங்க அப்படின்னா குயிக்காக கியர் மாற்றி போகும் பொழுது நல்ல ஒரு மைலேஜ் எதிர்பார்க்கலாம். ஆனால் அது வந்து ஆட்டோமேட்டிக்கில் மிஸ்ஸிங். அதே சமயத்தில் இப்படி நான் சொல்லும் பொழுது நீங்கள் மேனுவல் காருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைச்சிடாதீங்க. அதாவது நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் உங்கள் மனதில் இருக்கிறது என்றால் நீங்கள் மேனுவல் கியர் கார்களை தேர்ந்தெடுங்கள். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா டீசல் என்ஜினோட நாய்ஸ் வந்து ரொம்பவே பிடிக்கும்.
அவங்க வந்து திடீர்னு ஒரு பெட்ரோல் காரை வாங்கிட்டு ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆகிடுவாங்க. ஐயோ அந்த டீசல் காரோட அந்த ஒரு ரவ் வந்து எனக்கு நல்லா இருக்குமே, இது சரியில்லையே அப்படின்னு நினச்சிட்டு திரும்ப அந்த கார்களை விற்று விட்டு அடுத்து டீசல் கார்கள் வாங்குவாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு ஃபீல் உள்ள மனநிலை இருக்கும் பொழுது நீங்கள் மேனுவல் கார்களை வாங்கிக்கோங்க. எனக்கு அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லைங்க. எனக்கு கார்களை பற்றி பெருசாலாம் ஒன்றும் தெரியாது. இப்போ தான் நான் டிரைவிங் படிச்சிருக்கேன். பட் எனக்கு வந்து மேனுவல் காரை ஓட்ட ரொம்ப கஷ்டம், எனக்கு கிளச் கண்ட்ரோலே வராது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக் கார்கள் சரியாக இருக்கும். ஆனால் எந்த கியர் பாக்ஸை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதையும் முடிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏஎம்டி கியர் பாக்ஸில் வந்து ரொம்ப ஹை பெர்ஃபார்மன்ஸ்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் டிசிடி கியர் பாக்ஸ் வந்து உண்மையிலேயே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடியது. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்போர்ட்டியான ஒரு டிரைவிங் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டுவல் கிளச் டிரான்ஸ்மிஷன் உள்ள கியர் பாக்ஸ்களை தேர்ந்தெடுங்கள். அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்க அப்படின்னா கியர் லாகிங் உங்களுக்கு தெரியாது. அப்படியே நம்ம வந்து ஹோண்டா ஆக்டிவாலாம் ஓட்டுவோம்ல, அப்படியே ஆக்சிலேட் பண்ணும்போது அப்படியே ஸ்பீடாக போகும் தெரியுமா, அந்த மாதிரி போகும். எந்த இடத்துலையுமே கியர் மாறுறது வந்து அந்த ஃபீலே தெரியாது. ஏஎம்டியில் வந்து அது தெரியும், டிசிடியில் அது தெரியாது. அப்படிங்கிறனால எந்த கியர் பாக்ஸ் கார்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கரெக்டாக முடிவு பண்ணிக்கோங்க. சிலர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லோ சிசி கார்களில் ஆட்டோமேட்டிக் கார்கள் வாங்கிடுவாங்க. அவங்க என்ன கற்பனை வச்சிருப்பாங்க அப்படின்னா நல்லா ஸ்பீடாக போகும், ஆக்சிடென்ட் கொடுத்தவொடனே அப்படி பறந்து போகும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஆட்டோமேட்டிக் கார் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஷோரூமில் போயிட்டு அந்த வாங்கக்கூடிய காரை ஒரு கண்டிப்பாக டெஸ்ட் டிரைவ் எடுத்து பார்த்துட்டு அதோடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு கார்கள் வாங்க. இன்னைக்கு மார்க்கெட்டில் யூஸ்டு கார் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய லோ சிசியில் இருக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் கார்கள் விற்பனைக்கு வருது. எப்படி வாங்கி ரெண்டு மாசத்துல மூணு மாசத்துல விற்பனைக்கு வருது? என்ன காரணம் அப்படின்னா அதோடைய பெர்ஃபார்மன்ஸ் நிறைய பேருக்கு பிடிக்காம அதுக்கப்புறம் அவங்க வந்து ரியலைஸ் பண்ணி ஓ இதை விட நம்ம டிசிடி கியர் பாக்ஸ் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் போய் தான் பணத்தை இழக்கிறார்கள். அப்படிங்கும் பொழுது எந்த கார் வாங்கணும், அதில் எந்த கியர் பாக்ஸ் உள்ள கார் நமக்கு கரெக்டாக இருக்கும் ஆட்டோமேட்டிக்கலாக அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு டிரைவிங் பண்ணி அதை டெஸ்ட் டிரைவ் பார்த்துட்டு வாங்குங்க. நிச்சயமாக அந்த கார்கள் உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இன்றைக்கு நாம பார்த்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.